அதில் நமக்கு தேவையானதை எடுத்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம். இதில் மெசேஜெல்லாம் கவர் பண்ணி உள்ளே வச்சிருக்கோம். பட் அது தேவைப்படுற இடத்துல நாம் தேட வேண்டியதாக இருக்கு. தேடுறது வந்து சில நிறைய கிடைச்சாலும் ஒரு சிலருக்கு கிடைக்கிறது இல்லை. இதுக்கு என்ன காரணம்?
ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்லுங்க. ஒரு உதாரணத்தை.
உதாரணம், ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாமுக்கு போகிறீங்க, எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுற மாதிரி படிச்சிருந்தாலும் சில கொஸ்டின்ஸ் வந்து ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. கடைசி வரைக்கும் எந்த இயல்புல நம்ம தேடிட்டு இருந்தாலும் நாம தேடுறது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான படிப்பு. நாம என்ன படிச்சோமோ அது நம்மளுக்கு வெளியே வரணும், அந்த செகண்ட்ல வரணும் அப்படிங்கிறது தான் அந்த மெமரி வந்து சில இது வருது, நிறைய வந்தாலும் ஒரு சில இது வர்றது இல்லை.
இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒண்ணு வருது. இப்ப உதாரணமா ஒரு நீங்க வந்து
இது மனதில் தான் பதியுதுங்களா? இந்த மனப்பதிவு
இல்ல, இப்ப இது வந்து மெமரிங்கிறது வேற, இந்த மாதிரி சில எமோஷன்ஸ்ங்கிறது வேற. இப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு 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 கொஸ்டின் பேப்பர் பாக்குறீங்க, ஆன்சர்ல பாதி தான் நினைவுக்கு வருது, பாதி நினைவுக்கு வரல. வரும் பொழுது உங்களுக்கு என்னன்னு சொன்னா ஐயோ மறந்து போச்சுன்னு சொல்லி ஒரு அஜிடேஷன் வந்துருதுன்னு வச்சுடுங்க. அந்த அஜிடேஷன் வந்ததுன்னு சொல்லி சொன்னாலே வர வேண்டிய மெமரி வராம போயிடும். நீங்க வந்து அந்த நேரத்துல வந்து நீங்க அஜிடேஷனை பத்தி ஒரி பண்ணலன்னு சொல்லி சொன்னா சரி வர்றதெல்லாம் வரட்டும்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னு சொன்னா ஒருவேளை மறந்து போனது கூட நினைவுக்கு வரலாம். இப்ப நான் வரலையே வரலையேன்னு சொல்லி நீங்க போராடினீங்கன்னா வர்றது கூட நின்று போயிடும். அதனால நமக்கு வந்து அங்க மனசை பொறுத்த அளவுல நீங்க உங்களை ஷேப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில இதுகள் மறந்துருக்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து மெமரி எல்லாம் நினைவுல இருக்கலாம் இருக்க முடியாது. இப்ப நான் கூட வந்து என்னெல்லாமோ படிச்சிருக்கிறேன், படிச்செல்லாம் நினைவுல இருக்கும்னா நினைவுலாம் இருக்காது. அது அந்த நேரத்துல நம்ம திருப்பி திருப்பி சிலதெல்லாம் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் நம்ம யூஸ் பண்றது மூலமா தான் சிலதெல்லாம் மனசுல தங்கும். ஏன்னா எல்லாரும் மனசுல தங்காது. அதனால அது வந்து ஒரு இயற்கை தான். சிலதெல்லாம் நமக்கு அப்படியே சிலவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து நிறைய நினைவு ஆற்றல் சிலவங்களுக்கு அதிகமா இருக்கலாம், இது நமக்கு சிலது குறைவா இருக்கலாம். அது ஒன்றும் ஒரு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது ப்ராப்ளம் இல்லை,
இயற்கை
அது இயற்கை நீட்டு எடுத்துக்கணும். ஆமா ஆமா, அதை நீங்க ஈஸியா எடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னா ஒருவேளை நீங்க மறந்து போனது கூட நீங்க ஈஸியா எடுத்துட்டீங்கன்னா மறந்தது கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வந்துச்சு மன சிம்பிளா எடுத்து
நீங்க அதையுமே கொஞ்சம் பிரச்சனையா எடுத்துட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வர வேண்டியது கூட இன்னும் கொஞ்சம் நின்று போயிடும், அந்த மாதிரி ஆயிரும்.
ஃபீலிங் இல்லாம இருக்க முடியும்.
ஆமா, அதான் ஃபீலிங் இல்லாம அது கூட ஃபீலிங் நேச்சுரலா தான் வருது. நீங்க வர்றதை பத்தி நீங்க ஒரி பண்ணாம விடும். உங்களை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். உங்களை நீங்க நேச்சுரலா எடுக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு சமநிலை ஏற்பட்டுரும். அந்த சமநிலை வந்து உங்களுக்கு உதவியா இருக்கும்.
சமீப காலமாக 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க.
ம்
கண்ணை வந்து கருப்பு துணியில கட்டிட்டு ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, எழுதி வச்சு பேப்பர்.
ம்
அந்த படிக்குது, கண்ணை மூடிக்கிட்டே அது படிக்குது. அந்த மாதிரி டெக்னிக் இப்போ வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு கிளாஸா பண்றாங்க. இது நல்லது.
ம் இல்ல அதுல இப்ப நானும் கூட அதே மாதிரி எனக்கு கூட ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பண்றாங்க. பண்ணான்னு சொன்னா அதுல வந்து சில கொஞ்சம் மிஸ்டிக்கலா உள்ளதுதான் சொல்றாங்க. ஏன்னா வந்து அது மட்டும் இல்ல, அதுல சில ஆற்றல்களும் இருக்கு. அதனால அவங்க வந்து அந்த பயிற்சி கொடுக்கறவங்களே சில சத்தியங்களெல்லாம் வாங்கிக்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. அதனால அதை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோட ஹேண்டில் பண்ணணும், அவ்வளவுதான். எச்சரிக்கையோட ஹேண்டில் பண்ணான்னு சொன்னா பயன்படுத்திக்கலாம். அது ஒரு அளவு மீறிட்டுன்னு சொன்னா அது பாதிக்கும்.
குழந்தைகளை பாதிக்கும்.
ஏன்னா அவங்க தப்பும் பண்ணிடக்கூடாது இல்லையா? இப்ப உதாரணமா இப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா அடுத்தவங்க பாக்கெட்ல எவ்வளவு பணம் இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி எல்லாம் தெரிகிற மாதிரி எல்லாம் அந்த ஆற்றல் வந்துடும். அது தேவையில்லாததெல்லாம் தெரிஞ்சுன்னா அவசியம் தவறு இல்லை. தேவையானது தெரிஞ்சுன்னா பரவாயில்ல, தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சுன்னா தப்பு தானே. இப்ப நீங்க வந்து கொஸ்டின் பேப்பரை வந்து சீல் பண்ணி வச்சிருக்கீங்க, கொஸ்டின் பேப்பர்ல என்ன இருக்குங்கிறது நான் கண்ண மூடிட்டே சொல்லிட்டான்னா பிரச்சனை ஆயிருது இல்ல, அது இதெல்லாம் அவுட் ஆஃப் ஆயிருது. அப்படி சில இதுலலாம் ரகசியங்களெல்லாம் காப்பாற்ற முடியாம போயிடலாம்.